Good evening. இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாவது உலக வரைபடம். அதில் முதல் உலகப் போர் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். எடுத்த உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டு சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஏரியா இருக்குது இல்லைங்களா, இது வந்து அமெரிக்கா ஐக்கிய நாடு. இதுவும் இந்த பிளாக் கலரில் ஷேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த ஏரியாவும் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அதே போல் அப்படியே வந்தீங்கன்னா இது நம்ம இந்தியா. எடுத்த உடனே பளிச்சுன்னு தெரியுது இல்லைங்களா அந்த பிளாக் கலர் ஷேடு, இது வந்து நம்மளுடைய இந்தியா. அதே போல் இந்தியாவோட இந்த லெஃப்ட்டு கார்னர் இருக்கும் இல்லையா, அதிலிருந்து அப்படியே வந்தீங்கன்னா முதல்ல இருக்கிற ஏரியா இந்த பிளாக் கலர் ஷேட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து துருக்கி. இந்த ஏரியா இந்த ஏரியா துருக்கி நாடு. அதுக்கும் பக்கத்தில் இதோட எண்டு மேலே இருக்கு இல்லைங்களா இந்த கருப்பு கலர் ஷேடு, அது வந்து பல்கேரியா. அதுக்கும் மேலே சின்னதாக இருக்கிறது ஆஸ்திரியா, அதுக்கு பேர் ஆஸ்திரியா. அதே போல் இதோட எண்டு ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, இது வந்து இத்தாலி. ரைட்டுங்களா? இது தனியாக வெளியில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இங்கிலாந்து. உள்ளுக்குள்ளே பாருங்கள், இங்கே இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அது ஜெர்மனி. அதுக்கும் மேலே ஸ்வீடன். இந்த ஏரியா இல்லைங்களா, இந்த கருப்பு கலரில் ஷேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது ஸ்வீடன். அப்படியே வந்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு மேலே அதே போல் இந்த ஸ்வீடனை ஒட்டி பக்கத்தில் இந்த கருப்பு கலர் ரீஜன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரஷ்யா. இது எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி ஏதாவது ஒரு கலரில் ஷேட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதோட கண்டினியூவேஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.